senthilbalaji அன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொன்னார்? அன்னைக்கு ஆள்கடத்தல், சீட்டிங், மோசடி, ஃப்ராடு இத்தனையும் சொல்லிட்டு இன்னைக்கு ஏதோ பெரிய வந்து செக்கிழுத்த செம்மல் மாதிரி சுதந்திர போராட்ட தியாகியம், அந்த தியாகி இன்னைக்கு வெளியில் வரான்னு ஒரு ஒரு விசாரணை கைதி ஒரு ஜாமீனில் வர்றத ஒரு பெரிய அளவுக்கு ஒரு கொண்டாட்டம் பண்ணுறாங்கன்னா எந்த அளவுக்கு இதை விட ஒரு கேவல உலகத்தில் நிச்சயமாக இருக்காது. ஒரு ஃப்ராடு, சீட்டிங்கு, ஒரு என்ன சொல்றதுன்னா ஆள் கடத்தல். நான் சொல்ல, இதை சொன்னதே ஸ்டாலின் தான். பாருங்க, எல்லா இடத்துலையும் நீங்கள் ப எடுத்து பாருங்க, நீங்கள் சோசியல் மீடியாவில் உங்கள் மூலமாக கவர்மெண்ட்டுக்கு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வந்து வர வச்சுட்டு, ஆனால் உங்களுக்கு கொடுக்குறது எவ்வளோ தெரியுமா? எவ்வளோ? ஆயிரம் ரூபாய். எவ்வளோ கொடுக்குறாங்க? ஆயிரம் ரூபாய். யோசிக்கிறீங்களா கொஞ்சம்? யார் இது? கருணாநிதி வீட்டில் இருந்து எடுத்து கொடுக்குறாங்க இதை? இல்லை ஸ்டாலின் அவர் பாட்டில் எடுத்து கொடுக்குறாரு? உங்களை குடிக்க சொல்லிட்டு அதில் உங்கள் வீட்டுக்காரர் குடிக்க சொல்லிட்டு அதுலேருந்து இப்போ இது பாரை வச்சுட்டு அந்த வருமானத்தெல்லாம் வாங்கிட்டு அதை தூக்கி ஆயிரம் ரூபா கொடுக்குறாரு. இன்றைக்கும் நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் ஓடி வர ஒரே இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்.